நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா billa ram அப்படிங்கிற அந்த தம்பிக்கு தான் இந்த பதிவு. தம்பி, நீங்கள் வந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பெரிய பெரிய கெத்து, நான் பெரிய இவன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து உங்களுடைய வார்த்தைகளெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதாவது வந்து லாரியில் டிரைவரு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவுட்டர்ஸ்லாம் போக வேண்டியது வரும். அப்போ வந்து நிறைய கஷ்டங்களை வந்து நீங்களாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதை வீடியோ பண்ணி போடுங்க. டேய் நீ எவனாக இருந்தாலும் வாடா நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுனீங்கனாக்கா ஏற்கனவே 4-5 பக்கம் மாற்று மாற்றுன்னு மாற்றி விட்ருக்குறாங்க, சரிங்களா? செம்மக்கா அடி வாங்கியிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் போகிற பக்கம் பூரா இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக நல்லா வாங்கிக்குவீங்க, பார்த்துக்குங்க. ரெண்டாவது வந்து இந்த மாதிரியெல்லாம் போடாதீங்க வீடியோ. நான் ஒரு சகோதரியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் போட்டுட்ருக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து போடுங்க தம்பி, சரிங்களா? ஒரு அக்காவாக சொல்கிறேன், அட்வைஸாக சொல்கிறேன், எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் வீடியோ பண்ணாதீங்க. ஓகே ஓகே billaram. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.